Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கை பிரிச்சுக்கோ, நீ எந்த எட்டில் இப்போ இருக்க தெரிஞ்சுக்கோ, அடரா ரா ரா ராமையா. என்னடா நம்ம அக்கா தினமும் நோட்டும் கையுமா வருவாங்க, இன்றைக்கி பாட்டும் கையுமா வந்திருக்காங்கன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஏன்னா வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் நம்ம லைஃப்பும் போய்கிட்டே இருக்கும். இது எதுக்காக இப்போ இந்த பாட்டு பாடினேன்னா, எட்டுக்குள்ளே மனுஷ வாழ்வை வச்சிக்கோ. கண்டிப்பாக பொம்பளையாக பிறந்த நாம அப்படின்னா இந்த எட்டுக்குள்ளே நம்ம உலக வீட்டை வந்து கட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் நம்ம புருஷனை விட அதிகமாக நம்மளால் பணம் சேமிக்க முடியும். இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம புருஷன் நம்மக்கிட்ட மாத வீட்டு செலவுக்கு தரக்கூடிய ரூபாயில் ஒரு 8 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்தந்த டிப்ஸில் நீங்கள் வந்து பணத்தை சேர்த்து போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது பெரிய அமௌண்ட்டாக வரும். கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸு சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, புருஷன் என்னன்னு தான் சோத்துக்கு உழைச்சாலும் பொண்டாட்டி குழம்புக்கு உழைக்கணும். உழைக்க முடியலையா பணத்தை சேர்க்குற புத்தியை வச்சுக்க. சில பொம்பளையெல்லாம் எம்மா சத்தியமாக சொல்கிறேன், ஆம்பளைங்க பாவம்தான். ஏன்னா ஒரு 40,000 50,000 வாங்கக்கூடிய புருஷன் இருந்தாங்க அப்படின்னா அவ்வளோ ரூபாயும் காசை கறியாக்குற மாதிரி சேலை வாங்கிடுவாளுங்க, லிப்ஸ்டிக்கை வாங்கிடுவாளுங்க, ஐப்ரோ எடுத்துருவாங்க, அனாவசிய செலவு. ஒரு நல்ல புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டி வாய்க்காது, நல்ல பொண்டாட்டிக்கு நல்ல புருஷன் வாய்க்க மாட்டான். இதுதான் உலக இயற்கை. சரி, நமக்கு அதுக்கு அந்த அந்த கதையெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம கதைக்கு வருவோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்கள் புருஷன் வந்து உழைச்சிட்டு உங்ககிட்ட வந்து வீட்டுக்கு மாதம் 5000 ரூபாய் தராங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அதிலேருந்து பணத்தை சேர்த்து வைங்க. சேர்த்து வைக்கக்கூடிய புத்தி இல்லாட்டு கூட என்னோடய வீடியோ பார்த்துட்டாவது உங்களுக்கு அந்த புத்தி வரட்டும். சரி, இந்த அக்கா நம்மளை இவ்வளோக்கு கழுவி கழுவி ஊற்றுறாங்களே, நம்மளும் பணத்தை சேர்த்து வைப்போம் அப்படின்னு. சரியா? கண்டிப்பாக நம்ம பணத்தை சேர்க்கணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக ஒரு பொம்பளை ஒரு பெண் நினச்சிட்டான்னா கண்டிப்பாக அவள் எதையுமே சாதிச்சு முடிப்பாள். நம்ம புருஷன் 5000 ரூபாய் தந்து மாதம் நம்ம அதில் 2000 ரூபா சேர்த்துட்டோன்னு வைங்களாம், நம்ம புருஷன் மூக்கு மேலே விரல் வச்சு பார்ப்பாரு, நம்ம பொண்டாட்டியா இப்படி இருக்கா அப்படின்னு. அப்போ வரும் பாருங்க நமக்கு ஒரு கெத்து, ஏய் எனக்கு நானே தானே ராஜா அப்படின்னு. கண்டிப்பாக நம்மளும் ராஜா தாங்க. எப்படி சேர்க்கலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஐடியா என்னென்னா, நம்ம புருஷனுக்கு சம்பள நாள்னு ஒரு நாள் போடுவாங்க. அது அவருக்கு சம்பள நாள், நமக்கு சந்தோஷமான நாள். ஏன்னா அன்றைக்கி தானே நம்மளுக்கு கையில் பைசாவை முழுசாக பார்ப்போம். அப்போது நம்ம கையில் வந்து ஒரு சில வீட்டில் வந்து ஒய்ஃப்கிட்ட வந்து புருஷன் மொத்த ரூபாயும் கொடுத்துருவாங்க. 50,000 சம்பளம் வாங்கினா இந்த அடி வச்சுக்கோ, வீட்டு செலவு மொத்தமாக பார்த்துக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் இந்த டிப்ஸு சொல்லலை.
அவங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா கேட்டுக்கோங்க. இன்னொன்று, புருஷன் வந்து எல்லா பொறுப்பையும் பார்த்துட்டு பொண்டாட்டி கையில் வீட்டு மளிகை ஜாமான் மட்டும் நீ பார்த்துக்கோ, அது மட்டும் உன் பொறுப்புன்னு சொல்லி ஒரு 5000 ரூபாய் கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, சம்பள நாள் அன்னைக்கு இப்போ நம்ம புருஷனுக்கு ஒரு 25,000 30,000 வாங்கிட்டு வராங்கன்னா அதுலேருந்து ஒரு 300 ரூபா எடுத்து யாருக்குன்னு தெரியாமல் உண்டியலில் போட்டுறணும். 300 ரூபா தான் சேமிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது, அது வருமானத்தை பொறுத்து. 50,000 ரூபா புருஷன் கூட இருந்தோம்னா மாதம் ஒரு 1000 ரூபா எடுத்து ஒழிச்சு வச்சுருங்க. அவசர காலகட்டத்தில் நமக்கு உதவும். இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு அந்த பைசாவை எடுத்துடக்கூடாது. என்ன ஒன்று, உண்டியலில் போட்டிருந்தா நான் உண்டியலில் போட்டிருக்கேன், நான் உண்டியலில் போட்டிருக்கேன்னு யாருக்கிட்டேயும் கொட்டடிக்கக்கூடாது. வேறு அதை பற்றி ஓவராக திங்க் பண்ணவும் கூடாது. நான் உண்டியலில் 1000 ரூபா இருக்குது, 1000 ரூபா இருக்குன்னு சில பேர் தனக்கு தானே மனக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியும் கிடையாது. போட்ட பைசா போட்ட இது, அது உண்டியல் பைசா, அது உண்டியலுக்கு சொந்தமானது. அந்த உண்டியல்கிட்ட பெர்மிஷன் கேட்டால் மட்டும்தான் ஒரு வருஷம் கழித்து அந்த பைசாவை எடுக்கணும் அப்படின்னு நம்ம மண்டையில் கொஞ்சம் செட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அப்போ மொதல் டிப்ஸ் என்னென்னா, சம்பள நாள் வந்த உடனே அதுலேருந்து ஒரு கொஞ்சோண்டு அமௌண்ட் எடுத்து உண்டியலில் தூக்கி போட்டுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தினமும் கடைக்கு போவாங்க. ஏன்னா இப்போ பிள்ளை குட்டி இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாமே வாங்கி வச்சுருப்போம். ஆனாலும் தினமும் கடைக்கு போவோம். எதுக்கு? நம்ம பிள்ளைங்க நம்ம உசுரை எடுத்துருவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே, டியூஷனுக்கு போயிட்டு வந்தோடனே, அம்மா திங்க என்னம்மா இருக்குது, திங்க என்ன இருக்குன்னு சோத்தை கூட பொங்கிடலாம் போல் பண்டத்தை வாங்கி போட முடியாது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நம்ம வந்து கடைக்கு போவோம். 50 ரூபாயோடய போவோமா? கிடையாது. 100 ரூபாயை எடுத்துகிட்டு போவோம். 100 ரூபாய் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் 80 ரூபா எப்படி ஆயிரும். நம்ம பிள்ளைங்களுக்கு தான் லொட்டு லொசுக்கு குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்குவோமே. 100 ரூபாயில் மீதி 20 ரூபா வரும். அந்த 20 ரூபாயை கொண்டு வந்து உங்கள் கிச்சனில் ஏதாச்சும் ஒரு குட்டியாக ஒரு டப்பாவில் போட்டு போட்டு வச்சுட்டே வாங்க. இல்லையா உங்களுக்கு அதை உண்டியலில் போடணுன்னா தாராளமாக நீங்கள் ஒரு உண்டியல் வந்து 10 ரூபாய்க்கு இந்த குபேர உண்டியல் மாதிரி பிளாஸ்டிக்கில் உண்டு, அது ஒன்று வாங்கி கிச்சனில் வச்சுருங்க. அதுக்குள்ளே அந்த 10 ரூபா 20 ரூபான்னு தனித்தனியாக சேர்த்துக்கிட்டே வாங்க. ஓகேவா? இது வந்து ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கடைக்கு ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு போகிறோம். நமக்கு ஷாம்பு ஏதாவது வாங்கிட்டு கூட மீதி 1 ரூபா 2 ரூபான்னு வரும். அந்த சில்லறை காசை கொண்டு வந்து ஒரு சின்ன கிண்ணியில் வச்சுக்கோங்க, இல்லை பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. 10 ரூபா 20 ரூபா தனியாக சேர்த்துட்டே வாங்க, இந்த 1 ரூபா 2 ரூபாயை சேர்த்துட்டே வாங்க. என்னக்கா நீங்கள் வேறு, இப்போ இருக்க காலத்தில் சில்லறை பைசா எங்கே சேர்க்குறது, அது எதுக்குக்கா ஆகும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி அது 1 ரூபாயா நமக்கு தெரியலாம். ஆனால் அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது தம்பி அப்படிங்கிற மாதிரி அந்த சில்லறை பைசா கண்டிப்பாக 10 நாள் சேர்த்து பாருங்கள், 10 ரூபாயா அது மாறி இருக்கும். அந்த 10 ரூபாய் எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன வாங்கலாம்? மேகி பாக்கெட் வாங்கலாம். ஏதாச்சும் ஒரு அவசர தேவைக்கு தான் நம்ம நண்பன் சில்லறை பைசா கை கொடுப்பான். அதனால சில்லறைன்னு நினச்சி சீப்பாக எடை போடக்கூடாது, அதை ஒரு இடத்துல சேவ் பண்ணிகிட்டே வரணும். நம்ம மக்களுக்கு செலவழிக்கிற புத்தி அதிகமாக வருமே தவிர சேவ் பண்ணுற புத்தி, சேமிக்கிற புத்தி வந்து கம்மி தான். சேமிக்கிறவன் தான் வாழ்க்கையில் முன்னேறுவான். சரியா? சில்ட்ரன் நினச்சி தூரப்படாதீங்க. அதே போல் கடைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ ஒரு 100 ரூபா எடுத்துகிட்டு கடைக்கு போகிறேன்னா 100 ரூபாய்க்கு எதையாவது வாங்கினா தான் அவன் மனசு அங்கே உசுறு நிம்மதியாகும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. 100 ரூபா கொண்டு போகிறோம், 70 ரூபாய்க்கு முடிச்சுட்டு 30 ரூபாயை மீதி கொண்டு வந்துடணும், வெறுங்கையோடு வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு மண்டையில் கொஞ்சமாக ஏற்றி வைங்க. கடைக்கு இவ்வளோ தான் எடுத்துகிட்டு போகணும். அதே போல் கடைக்கு போகும்போது செல்லை ஆட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு ஜிபேயில் போய் அங்கே போய் ஸ்வைங் ஸ்வைங்னு பைசாவை தட்டி விட்டுட்டு வரக்கூடாது. கையில் பைசா எடுத்துகிட்டு போகணும். அது வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பைசாவை மிச்சம் பிடிக்கிறதுக்கான வழி. 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோன்னு அதுக்குள்ளே செலவு பண்ணிட்டு வரணும்னு நம்ம புத்தி சொல்லும். இதே நீங்கள் ஜிபேயில், நம்மகிட்ட தான் ஜிபே இருக்க, ஃபோன்பே இருக்க, அதில் ஸ்வைங் ஸ்வைங் பண்ணிட்டு வரலான்னு நினச்சா கடையில் போய் எல்லாம் கைங் கைங்னு காலியாகிட்டே வந்துடும். சரியா? அதனால் முடிஞ்ச அளவு கடைக்கு போகும்போது ஃபோனை எடுக்காதுங்க. ஜாலியாக கை வீசம்மா கை வீசுன்னு போயிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய ஊரில் இந்த வாரச்சீட்டு போடுவாங்க. பைக்கில் ஒரு அண்ணா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு டைரியை தூக்கிட்டு வருவாங்க, ரூபா தாங்க ரூபா தாங்கன்னு. அப்படிப்பட்டவங்க கிட்ட கண்டிப்பாக சேருங்க. அது 500 ரூபா சீட்டு தான். வாரத்துக்கு 500 ரூபா. நம்ம மண்டையை உருட்டினமோ கொண்டையை உருட்டினமோ தெரியாது, உருட்டி புரட்டி 500 ரூபா எடுத்து நம்ம அந்த அண்ணன்ட்ட கொடுத்தோம் அப்படின்னா கொடுக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மொத்தமாக வாங்கும்போது அப்பா அப்படின்னு ஜாலியாக இருக்கும். கொடுக்குறதும் கொஞ்சம் தெரிஞ்ச அண்ணா, நம்ம ஊர்க்காரவங்களாக பார்த்து அந்த வாரச்சீட்டை போடுங்க. சரியா? இன்னொன்று, ஒரு சில பேர் ஏலச்சீட்டு கட்டுவீங்க. மாதம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சீட்டுக்கு மாதம் 4000 5000 எடுப்பீங்க. அப்படி நீங்கள் கட்டினாலும் அதை புருஷன் கட்டட்டும், புருஷன் தலையில் தூக்கி போடுங்க. இப்படி குட்டி குட்டி சேமிப்பெல்லாம் புருஷனுக்கு தெரியாமல் நம்ம கட்டணும். சரியா? புருஷன்கிட்ட எல்லா பொய்யும் சொல்லுங்கள். 2000 ரூபா துணி எடுக்க தாராருன்னா பத்தாதுங்க, கூட 500 ரூபா தாங்க, துணியெல்லாம் ரேட்டு கூட அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுங்கள். நம்ம வந்து தப்பான வழியில் பொய் சொல்லலை, ஒரு நல்லதுக்காக தான் பொய் சொல்கிறோம். 2000 ரூபா நம்ம பொய் சொன்னதை நம்பி நம்ம புருஷன் 2500 ரூபா தந்தால் 1500 ரூபாய்க்கு துணி எடுத்துகிட்டு 1000 ரூபாயை மிச்சம் பிடிங்க. வாரச்சீட்டு போடுங்க. ஒரு வாரத்துக்கு 500 ரூபான்னா மாதத்துக்கு எத்தனை? 4 வாரம் 2000 ரூபா நம்ம அதிலேயே சேர்த்துடலாம். ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம கையில் நம்மளே வாரச்சீட்டில் 1 லட்ச ரூபா தாராளமாக சேர்த்துடலாம். உண்மையாகவே சொல்கிறேன், இது வந்து ஒரு நல்ல ஐடியா தான். புருஷன்களுக்கு இதெல்லாம் தெரியணும் அப்படின்னு இல்லை, அது அவரவர் புருஷனை பொறுத்து. ஒரு சில புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு 100 ரூபா இருந்தாலும் அவங்களுக்கு அங்கே சொரியல் எடுக்கும். அதை தாயேன் பெட்ரோல் போட்டு வரேன், அதை தாயேன் ஒரு பாட்டில் குவார்ட்டர் வாங்கி குடிச்சிட்டு வரேன்னு. அப்படிப்பட்ட புருஷங்க கிட்ட சத்தியமாக வெகுளியாவோ ஓட்டவாயாவோ நீங்கள் இருக்காதீங்க. சரியா? முடிஞ்ச அளவு புருஷனுக்கு தெரியாமல் நம்மளோட சேவிங்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் நம்ம அக்கா, நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அம்மா அப்பா எல்லாரும் வீட்டுக்கு வந்தால் நம்ம கிட்ட பைசா இருந்தால் மட்டும்தான் எதையாவது செய்ய முடியும். சரியா மக்களே?
அதே மாதிரி லாஸ்ட் பாயிண்டாட்டு என்ன சொல்ல வரேன்னா, மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம புருஷன், நம்ம அருமை புருஷன் நம்மளை நம்பி 2000 ரூபா தருவார். கடுகு, சின்ன ஜீரகம், எண்ணெய், சோப்பு இந்த மாதிரி வாங்குறதுக்கு தான். அப்போ அந்த 2000 ரூபால நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம குடும்ப குத்து விளக்காக இருக்கும். 2000 ரூபா நம்ம புருஷன் தந்திருக்காரு, 2000 ரூபாய்க்கு நம்ம போய் ஓடி போய் மளிகை பொருள் வாங்கணும்னு வாங்கிறாதீங்க. அட கூமுட்டை பொம்பளைங்களா, 2000 ரூபா தந்து 1000 ரூபாய்க்கு வாங்கணும், 1000 ரூபாய் அணக்கல்லாமல் ஒளிச்சு வைக்கணும்னு நினைங்க. எப்படி தெரியுமா ஒளிச்சு வைக்கலாம்? 1000 ரூபாயை தூக்கி ஒரு உண்டியலில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா மணி பர்ஸ்க்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கோங்க. மணி பர்ஸ்க்குள்ளே வச்சு சேலைக்கு இடுக்குக்குள்ளே வைங்க. அதுக்கப்புறம் அந்த 1000 ரூபாயை வச்சு எவ்வளோ மளிகை ஜாமான் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறத வாங்குங்க. அத்தியாவசியமான தேவைன்னா வாங்க, அனாவசிய தேவையை ஒதுக்கிருங்க. அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதிலே ஒரு சில டிப்ஸு சொல்லட்டா? இப்போ நீங்கள் ரேஷன் அரிசி சாப்பிட்றீங்க அப்படின்னா ரேஷன் கடைக்கு ஓடி போங்க, ரேஷன் அரிசி வாங்குங்க. அது நமக்கு ஒரு 35 கிலோ இல்லைன்னா 20 கிலோ கிடைக்கும். வாங்குங்க. கோதுமை வாங்குங்க, பச்சரிசி வாங்குங்க, எண்ணெய், பருப்பு, பாமாயில், சீனி, ஆல் ஐட்டம்ஸ் வாங்குங்க. வீட்டுக்கு வந்துடும். எல்லாமே நல்லா தான் இருக்கும். குவாலிட்டி பார்த்து வாழணும்னு நினச்சா நம்மளோட குவாலிட்டி நம்மளை பிச்சைக்காரனாக மாற்றிரும் மக்களே. ஏன்னா நம்மெல்லாம் பெரிய ஸ்டாண்டர்ட் பீப்புள் கிடையாது, சரியா? நான் வீடியோ சொல்கிறதே நார்மலாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன் என்ன மாதிரி, சரியா? ரேஷன் கடை பொருள்லாம் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் என்ன கேட்பாங்க, நீங்கள் ரேஷன் சப்பாத்தி தானக்கா சாப்பிட்றீங்க, நல்லாவா இருக்கணும். சப்பாத்தி பல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே அந்த சப்பாத்தி கூட எங்கள் வீட்டிலலாம் கிடையாது. இப்போ நானே சப்பாத்திலாம் போடுறேன்னா பெரிய உலக அதிசயம்தான். ரேஷன் எல்லாமே கோதுமை கோதுமை தான். என்ன கடையில் வாங்குறது கொஞ்சம் நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில் நம்ம முழுசாக வாங்கி திரிக்கிறோம், அவ்வளோதான், சரியா? மற்றபடி ரேஷன் கடை அப்படின்னாலே தரமட்டமாக பார்க்கக்கூடாது. நம்மளோட வாழ்வை உயர்த்தக்கூடிய ஒரு இடம் தான் ரேஷன் கடை. எல்லா பொருளும் பருப்புலாம் சூப்பராக எங்கள் ஊரில் இப்போம்லாம் ரேஷன் கடையில் மைசூர் பருப்பு போடுறாங்க. அந்த மாதிரி உங்கள் ஊர்லலாம் போட்டால் 1.5 கிலோ பருப்பு கிடச்சாலும் நம்ம ஒரு மாதம் முழுக்க ஓட்டிடலாமே. கடையில் போய் 1/4 கிலோ பருப்பு தான் 45 ரூபா. ரேஷன் கடைக்கு போங்க, 1 கிலோ பருப்பு தான் எவ்வளோ ரூபா? 30 ரூபா. சூப்பராக எவ்வளோ லாபம் மக்களே. அப்போது நம்மளோட மாத வருமானத்தில் மளிகை ஜாமான் வாங்கினா ரேஷன் கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மொத்த விற்பனை கடைக்கு போங்க. நீங்கள் குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பெட்டி கடையில் போய் டைரியை போட்டு வாங்கினேன், அந்த டைரி போட்டு வாங்குகிற பழக்கத்தை தூர விட்டுட்டு பெரிய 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 சூப்பர் மார்க்கெட்டு போகிற கூட ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் மொத்த விற்பனை கடைக்கு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பைசா மிச்சம் ஆகும். சாதா பெட்டி கடையில் போய் ஒரு கடுகு பாக்கெட்டு சீரக பாக்கெட்டு வாங்கிட்டு 30 ரூபா கொடுக்கறத விட மொத்தமாக 15 ரூபாயில கடுகு பாக்கெட்டு வாங்கிடலாம், சின்ன சீரகமும் வாங்கிடலாம். எல்லா ஊர்லேயும் இல்லை உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு ஃபேமஸான ஊராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டவுன் மாதிரி ஏரியாவாக இருந்தால் அங்கே மொத்த விற்பனை கடை இருக்கும். ஒரு நாள் போகணும், மொத்தமாக மாத தேவைக்கு பொருளை வாங்கிட்டு வரணும். நார்மலாக பெட்டி கடையில் 2000 ரூபா போடுறத விட மொத்த விற்பனை கடைக்கு போனால் மொத்தத்தில் எவ்வளோ ரூபா தான் ஆகும்? 1000 ரூபா தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பணத்தை எல்லாம் மிச்சம் பிடிங்க. இவ்வளோ நேரம் அட்வைஸ் பண்ணியிருக்கோம்ல, மறக்காமல் லைக் போடுங்க. என்னோடய பேச்சு பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே. பாய், நாளை பார்ப்போம்.